உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற கட்சியை தொடங்கி அதற்கான கொடி மற்றும் பாடல் ஆகியவற்றெல்லாம் அறிமுகம் செய்திருக்கிறார். முறையாக அவர் அரசியலுக்குள் நுழைந்திருக்கிறார் என்பதை இது உணர்த்துகிறது. விஜய் தாக்கு பிடிப்பாரா, தமிழ்நாடு அரசியலிலும் இந்திய அரசியலிலும் தாக்கு பிடிப்பாரா என்பது பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
இந்திய நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னதாக தொடர்ந்து விடுதலை போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு, குறிப்பாக தென்னிந்தியாவுடைய பங்களிப்பு மிகப்பெரியது. அதிலும் பிரிட்டிஷ்காரர்கள் வந்து ஒரு 200 250 ஆண்டுகள் இங்கே ஆட்சி ஆண்ட போது இந்தியாவை அவருடைய நிர்வாக வசதிக்காக ஒரு 3-4 மாகாணங்களாக பிரித்து கொண்டார்கள். தென்னிந்திய நிலப்பரப்பை சென்னை மாகாணம் என்றும், அதே போல மும்பை மாகாணம் என்றும், கொல்கத்தா மாகாணம் என்றும் பெரிய 3 மாகாணங்களாகவும், வடகிழக்கு பகுதிகளை ஒரு மாகாணமாகவும் 4 மாகாணங்களாக பிரசிடென்சி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அப்படி அவர்கள் பிரித்து வைத்துக் கொண்டு ஆட்சி ஆண்டு கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய 4 மாநிலங்களும் ஒடிசாவினுடைய ஒரு குறிப்பிட்ட சில பகுதிகள் எல்லாம் இந்த சென்னை மாகாணத்தில் மதராஸ், அப்பொழுது வந்து மெட்ராஸ் என்கிற சொல் தான் மதராஸ் மாகாணம் என்றார்கள், மெட்ராஸ் பிரசிடென்சி இந்த அடிப்படையில் இருந்தது. அப்போ தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழி பேசக்கூடியவர்களும் ஒரு தென்னிந்திய நிலப்பரப்பில் இருந்தாங்க. இதன் காரணமாகத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இதை திராவிட நிலப்பரப்பு என்பதாக அறிஞர் அண்ணா சொன்னார். என்னென்னா, திராவிட என்கிற ஒரு வடமொழி சொல், ஒரு சமஸ்கிருத சொல், அது வடமொழியிலிருந்து எடுக்கப்பட்டதாக அந்த சொல்லை அறிமுகப்படுத்திய அல்லது அந்த சொல்லை வந்து நடைமுறைப்படுத்திய ராபர்ட் கால்டுவெல் என்கிற ஒரு அறிஞர் சொல்றார். ஆக அது ஒரு வடமொழி சொல். அது வந்து தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய, தென்னிந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட பிராமணர் மற்றும் இந்த சத்திரியர் என்கிற 4 அவருடைய வண்ணங்களிலிருந்து இழிநிலை அடைந்தவர்களை, தெற்கு நோக்கி சென்றவர்களை அவர்கள் திராவிடாஸ் என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த திராவிடம் என்கிற சொல் வந்தது என்பது வரலாற்று குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அந்த வகையில் இவர்கள் ஆரியத்திற்கு எதிரான திராவிடம் என்பதாக இங்கே மிக முக்கியமாக அதை வைத்துக் கொண்டார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று 1920களில் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு, அதாவது பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு பெரிய அமைப்பாக இங்கே வந்து தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்றும், அது அவர்கள் நடத்திய பத்திரிகையின் பெயர் ஜஸ்டிஸ் என்கிற காரணத்தினால் நீதி கட்சி என்றும் அழைக்கப்பட்டது. ஒரு 17 ஆண்டுகள் அவங்க வந்து காங்கிரஸ் அந்த 17 ஆண்டு காலத்திலையும் அவர்கள் வந்து தேர்தலிலிருந்து ஒதுங்கி வெளியிருந்தாங்க. அதன் காரணமாக இந்த பிராமணர்கள் அல்லாத இந்த கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி கட்சி ஆட்சி ஆண்டது. இடையில வந்து 2-3 ஆண்டுகள், 2-3 டேர்ம்ஸ் என்று சொல்லுவோம். அந்த காலகட்டங்கள் எல்லாம் சுயேட்சைகள் போலவெல்லாம் இருந்தாங்க. சுப்பராயன் போன்ற சுயேட்சை முதலமைச்சர்லாம் இருந்தாங்க. ஸோ இதற்கிடையில் மொத்தமாக ஒரு 17 ஆண்டுகள் அதோட சர்வைவல் ஆஃப் டைம்னு சொல்லலாம். 17 ஆண்டுகள் முடிஞ்சோடனே மீண்டும் காங்கிரஸ் வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்துச்சு. அதன் காரணமாக நீதி கட்சி அடுத்து வெற்றி பெற இயலாமல் போய்விட்டது. இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அது கலகலத்து போச்சு.
அந்த நீதி கட்சி என்பது இரண்டாக பிளவுபட்டது. MC ராஜா தலைமையில் ஒன்றும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு EV Ramasamy அவர்களை அவருடைய அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து அதற்கு தலைவராக்கினார்கள். ஆக அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற ஒரு பகுதியினுடைய அந்த அமைப்புக்கு தான் அதைத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா EV Ramasamy என்ன பண்ணாங்க, அதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்தார். அப்பொழுது கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அண்ணல் தங்கோ, கியாபே விஸ்வநாதம், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் இவர்களெல்லாம் வந்து கடுமையாக அதை எதிர்க்கிறாங்க. நீங்கள் தமிழர் கழகம் என்று தான் வைக்க வேண்டும், எப்படி இருந்தாலும் நாடு விடுதலையாக போது, நாடு விடுதலையானதுக்கு பிறகு மாநிலங்கள் மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட இருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் வந்து திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்காமல் தமிழர் கழகம் என்று பெயர் வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அடம் பிடித்து EV Ramasamy அவர்கள் திராவிடர் கழகம் என்று திராவிடர் என்கிற இரு விகுதியோடு வைக்கிறார். அவர்தான் முதன் முதலாக திராவிட என்கிற தென்னிந்திய, பொதுவாக திராவிட என்பது தென்னிந்தியர்களை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்த நிலையில் அதை திராவிடர்கள் என்று மனிதர்களை குறிக்கக்கூடிய சொல்லாக அவர் உருவாக்குறாரு. அதற்கு பிறகு அந்த அவர் மணியம்மை திருமணம் செய்தது காரணமாக அது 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 வந்து ஒவ்வாத காரணத்தினால் அந்த அமைப்பிலிருந்து திராவிடர் கழகத்திலிருந்து விலகிய அறிஞர் அண்ணாதுரை உள்ளிட்ட தலைவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல இரு விகுதி இல்லை. ஸோ திராவிட என்றால் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா தென்னிந்திய நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய சொல்லாக இருப்பதனால் இதை பயன்படுத்துகிற அப்படின்னு அண்ணா சொன்னார். ஆக இதுதான் இந்த திராவிட இயக்கங்களுடைய கட்சிகளுடைய இருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு குறிப்பாக 1956க்கு பிறகு மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு எந்தெந்த மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அவர்களிடையே அந்த மாநிலத்தை கொடுத்து நீங்களே உங்களை ஆட்சி செய்து கொள்ளுங்கள் என்கிற அந்த 56க்கு பிறகான மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகும் கூட இன்று வரை தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் அவர்கள் தங்களை திராவிடர்கள் என்று தான் சொல்லிக் கொள்கிறார்கள். தமிழர்களையே அவர்கள் திராவிடர்கள் என்று ஒரு கட்டத்தில் சொல்ல தொடங்கினாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பேரதிர்ச்சியான நிகழ்வாக 2009 முள்ளிவாய்க்கால் துரோகத்துக்கு பிறகு இதெல்லாம் அம்பலமானது. ஆக தமிழ்நாட்டில் தமிழர்கள் நாம் இருக்கும்போது கன்னடாவில் கன்னடர்கள் இருக்காங்க, அவர் கன்னடர்கள் சொல்லிக்கிறாங்க. தெலுங்கர்கள் அவர் ஆந்திராவில் இருக்காங்க, அவர் தங்களை தெலுங்கர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். மலையாளிகளுக்கு மலையாளிகள் என்று தான் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாங்கள் திராவிடர் என்று தமிழர்களும் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கண் துடைப்பு நாடகம், ஒரு வந்து ஏமாற்று வேலை இங்கே நடைபெற்றது. அதனால தான் அதற்கு காரணமாக 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இது எல்லாமே வந்து முகமூடியில் கிழிந்து தொங்கியதற்கு பிறகு இவர்கள் பிறமொழிக்காரர்களாகவும் பிறமொழியிலும் அவர்கள் வந்து முழுமையாக இல்லாமல் தமிழிலும் முழுமையாக இல்லாமல் இரண்டும் கெட்டானாக இருக்கக்கூடிய இவர்கள் தான் வந்து தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். EV Ramasamy போன்றவர்களும் தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு தலைமையேற்று ஒரு ஆட்சியை வந்து கைப்பற்றி அந்த ஆட்சியை நடத்தி தமிழ்நாட்டை வந்து ஆட்சி புரியக்கூடிய அந்த இடத்துல அமர்ந்திருக்க வேண்டுமே ஆனால் அதற்கு தமிழர்களை எல்லாம் திராவிடர்கள் என்று முகச்சாயம் பூசி முகமூடி பூசி அவர்கள் எப்பொழுதுமே அவர்களே அந்த தலைமை பொறுப்பில் அமர்ந்து கொள்ளுமாறு செய்த அரசியல் சூழ்ச்சி தான் இன்று வரை இந்த திராவிட அரசியல் சூழ்ச்சியாக இருக்கிறது. 2009க்கு பிறகு இதெல்லாம் வெளியில் வந்ததுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசு, தமிழ் தேசிய ஆட்சி என்பது மிகப்பெரிய ஒரு பேரெழுச்சியாக வந்து இனியும் விட்டால் சுத்தமாக வந்து தமிழர்களை காலியே செஞ்சிருவாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் தமிழ் தேசிய பேரெழுச்சி என்கிறது வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் ஸோ அரசியல் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒன்று இந்தியா என்பது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவர்களுடைய மாகாணங்களாக 4 மாகாணங்களாக இருந்தன. அதற்கு முன்பாக தனித்தனி சாம்ராஜ்யங்கள், சமஸ்தானங்கள், ஜமீன்தார்கள் என்று அப்படி இருந்தன. மூவேந்தருக்கு பிறகு, சேர சோழ பாண்டியருக்கு பிறகு எல்லாம் பிற்காலத்தில் வந்து இடைப்பட்ட காலங்களில் இப்படி இருந்தன. பல்வேறு படையெடுப்புகள், களப்பிரர் படையெடுப்பு, தெலுங்கர் படையெடுப்பு, நாயக்கர் படையெடுப்பு, அதே போல் நீங்கள் வந்து பிற நாட்டைச் சேர்ந்தவருடைய படையெடுப்பு என்று ஏராளமான அளவுக்கு படையெடுப்பும் இங்கே ஆக்கிரமிப்பும் இருந்து கொண்டிருந்து கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள், 800 ஆண்டு காலகட்டம் நம் அடையாளமற்று போனோம் தமிழர்கள் என்பதுதான் நடைமுறை உண்மை. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி தமிழ் இன்னமும் உயிர்ப்பித்து உயிர்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் தமிழினுடைய சிறப்பு. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் இந்த திமுக என்கிற கட்சி அண்ணாவால் உருவாக்கப்பட்டது. அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் மு. கருணாநிதி அதனுடைய தலைவர் பொறுப்பில் அமர்ந்து கொண்டு விட்டார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் கலைஞர் கருணாநிதியுடைய செயல்பாடு பிடிக்காமல் விலகிய எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சித் தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினாங்க. ஆக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி ஆட்சிகளை பிடித்துக் கொள்ளும் வகையில் இங்கே திராவிட கட்சிகள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டு இருந்தாங்க. அதில் திமுகவை பிடிக்காதவர்களும் அண்ணா திமுகவும், அண்ணா திமுக பிடிக்காதவர்களும் திமுகவுக்கு போயிட்டு இருந்தாங்க. இந்திய அளவிலான இடதுசாரி கட்சிகள் ஒரு காலகட்டத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கிட்டத்தட்ட 50 எம்எல்ஏக்கள் வரைக்கும் இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் இருந்திருக்காங்க, 15லேருந்து 50 அங்கிற அதில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருந்தாங்க, குறிப்பாக இருக்காங்க. குறிப்பாக நீங்கள் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கக்கூடிய அவர் ஊரை சுற்றி, திருவாரூர் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கீழ வெண்மணி நிகழ்வெல்லாம் நடந்த இந்த இடம். எனவே அங்கே வந்து நிறைய இடதுசாரிகளுடைய ஒரு கோட்டையாகவே இருந்தது. காலப்போக்கில் அதெல்லாம் திராவிட கோட்டையாக மாற்றம் பெற்றது அப்படின்னு பார்க்கிறோம். ஆக இந்திய அளவிலான இடதுசாரி கட்சிகளும் இங்கே திமுக என்ற திராவிட இயக்கங்கள் கட்சிகளுக்குள் உள்வாங்கப்பட்டன. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தங்கள் சமூகத்திற்காக ஒரு முன்னுரிமை, சமநிலைத்தன்மை பெற வேண்டும் என்று வந்த வன்னியர் சமூக அமைப்பைச் சேர்ந்த, வன்னியர் பெருங்குடியைச் சேர்ந்த அவர்களின் முன்னேற்றத்திற்கான ஒரு குரலாக ஒலித்த பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், அதேபோல் பறையர் பெருங்குடி மக்களுக்காக அவருடைய முன்னேற்றத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய விசிக போன்ற கட்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து அதிமுக திமுகவோடு இணைந்துதான் பணியாற்ற வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு ஆளான காரணத்தினால் அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னா, திமுக ஒரு உத்தியை எப்பொழுதுமே கையாளும். திமுக என்பது தனி ஒரு தாய் கட்சியாக இருந்து கொண்டிருக்கும். இடதுசாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் இவர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதுலேயும் திராவிடர் தான் இருப்பார். பிற மற்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிலே திராவிடர் தான் இருப்பாங்க. சுற்றிலும் இவருடைய ஆட்கள் தான் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வேறு வேறு கொடியை வைத்துக் கொண்டிருப்பார்கள், வேறு வேறு முழக்கங்களை இட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூஃப் தான். இப்போ கிராமங்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 வழி சாலைகளாக இருக்கு இல்லைங்களா? இந்த 4 சாலைகளில், 4 முனை சாலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி இருக்கும். அடுமனைகள்னு சொல்கிறது பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக A bakery, C bakery, D பேக்கரின்னு இருக்கும். ஆனால் 4 பேக்கரிகளுமே வேறு வேறு பேக்கரின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுக்குவாங்க. அங்கே போகாதீங்க, இங்கே வந்து டீ சாப்பிடுங்க, இங்கே போகாதீங்க, அங்கே வந்து டீ சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க மார்க்கெட்டிங்லாம் பண்ணுவாங்க.
இந்த 4 பேக்கரிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு பேரில் இருக்கும், வேறு வேறு ஆட்களை வைத்து நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 பேக்கரிக்கும் கல்லாப்பெட்டி ஒன்றாகத்தான் இருக்கும். அதாவது முதலாளி ஒருவராகத்தான் இருப்பார். எதற்காகனா போட்டி ஆட்கள் உள்ளே வந்து விடக்கூடாது, வேறு யாரும் வந்து அந்த இடத்தில் கடை வச்சிடக்கூடாதுன்னு இவர்களே தங்கள் ஆட்களை விட்டு கடை வைத்துக் கொள்வது. இதுதான் திமுக செய்யக்கூடிய அரசியல் உத்தியாக இருக்கிறது. அப்படித்தான் இவர்கள் இடதுசாரிகளையும் காங்கிரஸ் கட்சியும் அதே போல் நீங்கள் வந்து ஒவ்வொரு இயக்கங்களையும் ஒவ்வொரு அமைப்புகளையும் என்ஜிஓக்கள் என்று சொல்லக்கூடிய தன்னார்வ அமைப்புகளையும் மீடியாக்களையும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆட்களையே அமர வைத்துக் கொண்டு இவர் வந்து வெவ்வேறு ஜனநாயக டெமோக்ராட்டிக்கலாக இவர்கள் செயல்படுவதைப் போல தோன்றினாலும் அத்தனை இடங்களிலும் இவருடைய ஆட்கள் தான் இருக்காங்க. நான் சொன்ன இந்த பேக்கரி உதாரணத்தை போல. ஆக இப்படி ஒரு அரசியல். சரி, இவங்க இதெல்லாம் கூட பண்ணாங்க, ஒரு நாட்டு மக்களுக்காக சமூக நீதிக்காக இவர்கள் போராடுறாங்கன்னு வந்து பார்த்தா இவர்களுடைய வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தமிழ்நாட்டினோட வளர்ச்சியினுடைய இந்த ரேஷியோ அதனுடைய அளவீட்டை ஒப்பிடும் பொழுது இவர்கள் தங்கள் குடும்ப சொத்தின் வளர்ச்சியை வந்து பார்க்கும் பொழுது பல ஆயிரம் மடங்கு முன்னேறி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு வளர்ச்சியை ஒப்பிடுவதற்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்க தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாம் அவர்கள் வந்து அரசியலுக்குள் நுழையும் போது எவ்வளவு சொத்து வச்சிருந்தாங்க, அப்போ தமிழ்நாடு என்ன நிலைமையில் இருந்துச்சு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்ன அளவுக்காக இருக்குது, ஆனால் அதை விட பல ஆயிரம் மடங்கு மிக வேகமாக அவர்கள் முன்னேறி சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சம்பாதித்திருக்காங்க போது இங்கே தான் நம்ம வந்து ஊழல் என்கிற ஒரு வருகிறது, முறைகேடு வருகிறது. ஆனால் இந்த திமுகவை சார்ந்த கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, சமூக நீதிதான் முக்கியம், சனாதனத்தின் வேறிருப்போம், பார்ப்பனியத்தின் வேறிருப்பது தான் நமக்கு முக்கியம், ஊழல் குற்றச்சாட்டை பற்றி கவலையே இல்லைம்பாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய முரண். அதாவது தாங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சி அது ஊழல் செஞ்சு தான் சம்பாரிச்சதுன்னு உலகத்துக்கே தெரியும், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து தான் சம்பாரிச்சதுன்னு தெரியும், சொத்து சேர்த்திருக்கிறது தெரியும். ஆனாலும் கூட அவர்கள் எதற்காக அவர்களை வந்து விட்டு கொடுப்பாங்கன்னா, அவர்கள் விட்டு கொடுக்காமல் இருப்பாங்கன்னா, அவர்கள் சனாதனத்தை எதிர்க்கிறார்கள், அவர்கள் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறார்கள், அவங்க மட்டும் இல்லைன்னா பாப்பா உள்ளே வந்துருவான், அவங்க மட்டும் இல்லைன்னா சனாதனம் உள்ளே வந்துரு என்று சொல்லி சொல்லியே தமிழர்களை ஏய்த்து இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அல்ல வீக்கம் கண்டு நிற்கிறார்கள். ஆக ஊழல் என்ப குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத திராவிட கட்சிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது? இல்லை. ஆக இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. இவர்கள் சனாதனம் என்கிற பெயரிலும் தேவைப்பட்டால் திமுக என்ன பண்ணும், பார்ப்பன பண்டாரா பாஜக என்று சொல்லும். அதுக்கு பிறகு 99ல் போய் வாஜ்பாயோட கைகுலுக்கி நாங்கள் வாஜ்பாயோடு தான் கூட்டணி வைத்திருக்கிறோமே தவிர பாஜகவோடு இல்லை என்று சொல்லும். இங்கே எச் ராஜா போன்றவர்களை எம்எல்ஏ ஆக்கி அழகி பார்க்கும் திமுக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் வெளியிட்டு விட்டார் கலைஞர் மு கருணாநிதிக்கு பாஜகவுடைய மோடி அரசு வெளியிட்டு விட்டது என்ற உடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சி கோலாவுகிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆக இவருடைய கொள்கைகள் எல்லாம் மேடையில் பேசுவதற்கு தான் ஒரு வந்து அலங்காரமான ஒரு கவர்ச்சிகரமான கொள்கைகளே தவிர நடைமுறையில் அந்த கொள்கைகளை இவர்கள் பின்பற்றுவதே இல்லை. ஸோ இந்த காரணத்தினால மாற்று அணியினர் தேவை என்கிற ஒரு பெரிய தேவை வந்து கிட்டத்தட்ட சில பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே தொடங்கிவிட்டது. எத்தனை நாளைக்கு இப்போ அதிமுக திமுகவே மாறி மாறி இங்கே ஆட்சி ஆண்டுட்டு இருப்பாங்க, கொள்ளையடிச்சிட்டு இருப்பாங்க என்பது வந்து ஒரு எளிய மக்களும் வந்து சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல மூப்பனார் காங்கிரஸ் கட்சியை உடைத்து மூப்பனாருக்கு தனி அரசியல் கண்டு கொண்டதே, தனி அரசியல் கட்சி காண வைத்ததே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒரு ஃபேக்டர் வந்தார். விஜயகாந்த் ஃபேக்டர் வந்தபோது அவருக்கு நல்ல ஒரு கருப்பு எம்ஜிஆர் என்கிற அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக அவர் வருவார் என்பதை போல தான் செயல்பாடுகள் எல்லாம் இருந்தன. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவரும் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து தன்னை வந்து அதன் மூலமாகத்தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு செல்ல முடிந்தது என்கிற காரணத்தினால் அதுவே அவருக்கு வந்து எதிர்வினையாக மாறி அந்த கட்சியை சுக்குநூறாக கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து துவம்சம் செய்துவிட்டது இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் கட்சிகளும். எனவே அதில் பார்த்தீங்கன்னா எதிரி நானும் நீ தான் இங்கே இருக்கணும், களத்தில் இருக்கணும், வேறு யாரையும் உள்ள விட்டுறக்கூடாது, நீ நானும் எதிர்த்து கொண்டே இருப்பதை போலவே நாம் இருப்போம், நீ சம்பாரிச்சுக்கோ நானும் சம்பாரிச்சிருக்கேன், நான் மூணாவது ஆள் யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த திமுக அதிமுகவினுடைய கடந்த கால அரசியலாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு, மறைவுக்கு பிறகு அதிமுக எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் என்கிற இந்த ஃபேக்டர் இஷ்யூஸ் எல்லாம் உள்ளே வந்தது. அது இன்னும் வந்து நிறையா முன்னேறி செல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தது போல வலுவான ஒரு கட்சியாக தற்பொழுது இருக்கிறதா என்றால் அதற்கு இன்னும் வந்து அடுத்த தேர்தலாக நமக்கு அதுக்கான விடை கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஆகியோர் இல்லாத ஒரு அரசியல். விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த ஃபேக்டரும் வந்து சரியாக வரல. ரஜினிகாந்த் வருவதாக சொல்லிவிட்டு அவர் தப்பிச்சிட்டார், அவர் அதில் மாட்டிக்கவே இல்லை அவர். ஸோ கமல்ஹாசன் வந்தார், வந்த வேகத்திலே you turn போட்டு திரும்ப போய் அறிவாலயத்துக்குள்ளேயே அமர்ந்து கொண்டு விட்டார்னு பார்க்கிறோம். ஆக இதில் எந்த சமரசமும் இல்லாமல் எதற்கும் அஞ்சாமல் களத்தில் இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கும் இப்போ வந்து விஜயகாந்தோ விஜயோ அல்லது எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களோ இவங்களே நீங்கள் எடுத்துக்கிட்டா திராவிடர் கழகம் என்கிற ஒரு அமைப்பு அது வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தது, தென்னிந்திய நல உரிமை அமைப்பாக இருந்தது. அந்த அமைப்பு தான் திராவிடர் கழகமாக பெரியாரால் மாற்ற முடிந்தது. அதுதான் சுயமரியாதை இயக்கமாகவும் அதுதான் திராவிடர் இயக்கமாகவும் ஒன்று சேர்ந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தினுடைய அடிப்படையில் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதில் இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து தான் தொடங்கப்பட்டது. அண்ணா உருவாக்கிய திமுக என்கிற கட்சி எம்ஜிஆர், அண்ணா உள்ளிட்ட கலைஞர் கருணாநிதி எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கட்சி. அந்த கட்சியை தான் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அதற்கு தலைவராகி தாம் அதை வந்து தம்முடைய கட்டுப்பாட்டுகள் எடுத்துக்கொண்டார். அந்த கட்சியை தான் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இப்படி பெரியார், அண்ணா அங்கே தொடங்கி திமுகவிலிருந்து பிரிந்தது தான் அண்ணா திமுக. எனவே அடிப்படையில் ஒரு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலிருந்து ஒரு மாஸ் பேஸ், மக்களினுடைய திரள், அந்த மக்கள் திரளை வைத்துத்தான் இதிலிருந்து பிரிஞ்சு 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 கட்சிகள் வந்ததே தவிர, ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி அல்ல. அதற்கு முன்பாக சீமான் அவர்களோ அல்லது அவர் தம்பி தங்கைகளோ அவர்கள் இதற்கு முன்பாக வேறு அரசியல் கட்சிகள் எல்லாம் களம் கண்டவர்கள் அல்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர அரசியலாக இவர் அந்த இயக்கங்கள் இருக்குல்ல, திராவிடர் இயக்கங்களில் வந்து திராவிட கழக இயக்கங்கள்லாம் சீமான் அவர்கள் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் கூட முழு அரசியலாக ஒரு எம்எல்ஏவோ கவுன்சிலராகவோ எம்பியாவோ மினிஸ்டராகவோ அப்படிலாம் ஆனது கிடையாது. அவருடைய அப்பா அம்மா வந்து அவரோட பெரிய பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது. அதே போல் தம்பி தங்கைகளும் அவருடைய தாய் தந்தையரெல்லாம் பெரிய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க இல்லை. இவர் என்ன செஞ்சார்னா 30லேருந்து 50 60 வயதுக்கு உட்பட்டவர்களை மாற்றவே முடியாது. அவர்கள் இன்னும் அந்த அந்த இத்தனை ஆண்டு காலம், அந்த 60 ஆண்டு காலம் திராவிட சிந்தனை ஊற்றி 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 வளர்த்து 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 அவர்கள் அதுக்குள்ளேயே ஊறி போயிருக்காங்க. அதை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்ச போது தான் இளையோரை அவர் வந்து கரெக்டாக வந்து தேர்ந்தெடுத்தார். அவர் இவர்களை அரசியல் ஆக்கினார். தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்து என்ன அரசியல், எப்படிப்பட்ட அரசியல் இங்கே செய்யணும் என்று தொடர்ந்து 14 ஆண்டுகளை கற்றுக் கொடுத்து ஒரு பெரிய ஒரு கட்சியை கூட்டத்தை தனித்த கட்சியாக உருவாக்கியிருக்கார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்திய அளவிலே நீங்கள் வேறு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. ஜனசங்கம் என்ற ஒரு கட்சி இருந்தது, அதுதான் பாரதிய ஜனதா கட்சியாக மாறியதுன்னு பார்க்கிறோம். அங்கே இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி தலைமையிலான அந்த காங்கிரஸ் இயக்கத்தை தான் வந்து நேரு குடும்பத்தினர் பிற்காலத்தில் காங்கிரஸாக மாற்றிக்கிட்டாங்க. ஆக இவர்களுக்கெல்லாம் ஒரு பேஸ் இருந்துச்சு. பின்னாடி இப்போ அதற்கு முன்பாக ஒரு கதை இருந்தது, அதிலிருந்து தொடர்கதையாகத்தான் அவர்கள் எழுதி கொண்டு விட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இளைஞர்கள், புதியவர்கள், முற்றிலும் புதியவர்கள், அரசியலுக்கும் புதியவர்கள். ஆனால் 14 ஆண்டு காலம் அவர்களுக்கெல்லாம் அரசியலை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து பொலிட்டிசைஸ் பண்ணி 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 இன்று அரசியல் மயமாக்கி நிற்கிறார்கள் அந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள். இப்போ விஜய் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா அப்படின்னு வந்து இப்போ இருக்கிற விஜய் கிட்ட இருக்கிற ஒரு சோர்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அவருடைய ரசிகர்கள். ஸோ அந்த ரசிகர்களை வந்து இப்போ அவர் வந்து கன்வெர்ட் ஆக்கணும். அவர்கள் எத்தனை பேர் முழு நேர அரசியலுக்கு வருகிறார்கள் என்று நடைமுறையில் தெரியாது. அவர்களெல்லாம் முழு நேரமாக இந்த அரசியலுக்கு வரும்போது அவர்களுக்கு இவர் எப்படி சீமான் அவர் தம்பி தங்கைகளுக்கு ட்ரெயின் பண்ணாரோ, பயிற்சி கொடுத்தாரோ, 14 ஆண்டுகள் பயிற்சி சும்மா அல்லது. அப்படி வந்து இவர் விஜய் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டியிருக்கு. முதல்ல அதுக்கு முன்பாக தன் கொள்கைகளை இவற்றெல்லாம் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கார். அதற்கு என்ன, இவர்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது, களத்தில் போராடிய அனுபவம் கிடையாது. ஆனால் 14 ஆண்டு காலமாக சீமான் வந்து தன்னுடைய தம்பி தங்கைகளை அவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டத்தில் களத்தில் இறக்கியிருக்கார். களம் கண்டு போராட்டத்தில் இறக்கின காரணத்தினால்தான் அவர்கள் எப்பொழுதுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அவர்கள் விரைந்து அவர்கள் வந்து செல்ல முடிந்தது. ஆனால் அப்படிப்பட்ட மக்கள் போராட்டங்களுக்காக கீழே வந்து நிற்க வேண்டியது விஜயினுடைய கடமையாக இருக்கிறது. அவருடைய தம்பி தங்கைகளை அதற்கு அவர் விஜயினுடைய ரசிகர்களை வந்து அவர் அதற்கேற்ப ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும். அதே போல் திமுக அதிமுக போன்ற ஒரு பெரிய அளவில் வளர்ந்து நிற்கக்கூடிய பணபலமும் அதிகார பலமும் ஆள்பலமும் உள்ள கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்றால் தம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்குமே அவர் பயிற்சி கொடுக்கணும். இப்போ சீமான் அவருடைய கட்சியில் கூட நடந்துச்சு. என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதோட பொறுப்பாளர்கள் யாராவது விலகி போய் அதிமுக திமுக சேருவாங்க. கட்சி உடைந்து விட்டது, இதோ பார் நாம் தமிழர் கட்சி கலைந்து விட்டது அப்படின்லாம் அவங்க வந்து ப்ராபகேண்டா பண்ணுவாங்க. அது போன்ற ஒரு சிக்கல்கள் எல்லாம் நடைமுறை சிக்கல்கள் விஜய்க்கு இருக்குது. அதற்கேற்ப அவர் எப்படி நிர்வாகிகளை அவர் அமைக்க போகிறாரு. அவருடைய ரசிகர்கள் என்ற காரணத்தினால் ஒரு நம்பிக்கை, ஒரு பேஸ் இருக்குது. ஆனால் அவர்களை பொலிட்டிசைஸ் பண்ணணும், அவர்களை அரசியலாக்க வேண்டும், அரசியல் பாடம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அரசியல் பாடத்தை கற்றுக் கொடுத்து தான் அவர்களுக்கு வந்து எதையுமே செய்ய முடியும். இப்போ வந்து பிளாங்காக உள்ள வராரு. 2026 தேர்தல் என்ன கூட இவர் சொல்வதனால் அவருடைய ரசிகர்கள் வந்து வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது தவிர, அந்த ரசிகர்கள் எல்லாம் ஒரே எங்கெங்கே இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகள், 234 தொகுதி, 234 தொகுதி இருக்குது. ஸோ அவர்கள் எல்லாமே ஒவ்வொரு தொகுதிக்கு எத்தனை பேர் இருக்காங்க விஜய் ரசிகர்கள், அது எல்லாமே எப்படி வாக்கு கன்வெர்ட் ஆகும், எல்லாம் ஒரே இடத்துல பெல்ட்டில் இருக்க மாட்டாங்க. ஆக இதெல்லாம் நடைமுறையில் இருக்குது. ஆக தன்னுடைய ரசிகர்களை வந்து அரசியல் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களாக மாற்ற வேண்டிய முதல் கடமை விஜய்க்கு இருக்கிறது. அதற்கு முன்பாக அவர் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக வந்து தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய, வளர்த்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய தேவை இருக்குது. அதுக்கு பிறகு தேர்தலை சந்திக்க வேண்டும். தேர்தலின் போது அங்கே வந்து திமுக அதிமுகலாம் பணம் அள்ளி வீசுகிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இலவசங்களை அள்ளி வீசுகிறார்கள். அப்படிப்பட்ட இதில் வந்து இவர் எந்த கொள்கை உறுதியோடு நிற்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் இவர் வந்து இதில் தாக்குப்பிடிப்பாரா இல்லையா என்று தெரியும். அதனால் என்ன காரணம்னா, இப்போ இதுக்கு தன்னிடம் வந்து ஒரு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கிறது. பெரிய அளவு உலக அளவிலான தெரிந்த முகம் விஜய் என்பது மாற்று கருத்தில்லை. அவருடைய ரசிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த விஜய் மீது ஒரு ஈடுபாடும் அன்பும் பற்றுதலும் கொண்டவங்களாக இருக்காங்க. இவர்கள் எப்படி அரசியல் மயமாக போகிறார்கள், எத்தனை காலங்களுக்குள் அவர்கள் அரசியல் மயமாக முடியும்? ஏனென்றால் இப்போ வந்து ஒரு டிபேட்டில் வந்து பொதுவான ஒரு நேர்காணல்களை போய் தொலைக்காட்சியில் கலந்துக்கிட்டால் கூட அரசியல் தெரிந்தால் தான் அவர்கிட்ட போய் டிபேட் பண்ண முடியும், பொது மேடைகளை பண்ண முடியும், அறிக்கைகள் வெளியிட முடியும் என்பதெல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பயிற்சி பெற்ற ஒரு அரசியல் இயக்கமாக, அரசியல் கட்சியாக தவெக தமிழக வெற்றிக் கழகம் வந்து முழுமையாக அடையும் வரையிலும் அவர்கள் பயிற்சி அரசியல் இயக்கமாகத்தான் இருப்பார்களே தவிர முழுமையான ஒரு பண்பட்ட ஒரு அனுபவம் பெற்ற பயிற்சி அனுபவம் பெற்ற அரசியல் கட்சியாக நாம் கருத முடியாது. எனவே 2026 நுழைந்தாலும் கூட அவர்கள் இன்னும் 5 ஆண்டுகள், இன்னும் 10 ஆண்டுகள் அவர்கள் முழுமையாக வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையோடு திட்டத்தோடு அவர்கள் செயல்பட்டால் நிச்சயமாக தாக்குப்பிடிக்க முடியும். அதுவரை அவர்கள் தாக்குப்பிடிக்க வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.